ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Department of Social Defence Mission Vatsalya Child Welfare கமிட்டிலேருந்து வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம். தேனி மாவட்டத்தோட வேலைவாய்ப்பு. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆலுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதற்கான டீட்டெயில்ஸை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கு. இதற்கான நோட்டிஃபிகேஷன் இது வந்து என்ன போஸ்டிங் அப்படின்னா, ஒரு posting assistant cum data entry ஆப்ரேட்டருக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து 12th standard pass ஆகிருக்கணும், ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் ஸ்கூலில் பாஸ் ஆகிருக்கணும், டிப்ளமோ சர்டிஃபிகேட் இன் கம்ப்யூட்டர்ஸில் இருக்கணும், அதே மாதிரி ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து certificate in typewriting both lower and ஹையரில் இருக்கணும். இதுக்கு வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 42 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு சேலரின்னு பார்த்தீங்கன்னா 11,916 ரூபா இதுக்கான சேலரி. இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் https:/theni.nic.inங்கிற வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்ட நாள் வந்து இது 15 டேஸ். இது வெளியிட்டதுலேருந்து 50 டேஸ்லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 50 டேஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான டேட் வந்து 5/1/2024 வெளியிட்டிருக்காங்க. இதுலேருந்து நீங்கள் 19/1/2024 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மாலை 5:45 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும் அப்படின்னா, அப்ளிகேஷன் ஃபார்மை District Child Protection Officer, District Child Protection Office, District Block Level Officer Building 2, Collectorate Campus, District Employment Office, Upstairs, Theni 625531 இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் எழுதி அனுப்பிடணும். இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். இதில் வந்து உங்களோட எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்கிறத application form for the post ஆஃப்ங்கிற இடத்துல கொடுக்கணும். Name of the applicant name capital லெட்டர்ஸில் கொடுக்கணும். ரைட் சைடு உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரீசெண்டாக எடுத்து ஒட்டிக்கணும். Name of the father, husband name, date of birth, age, religion, caste, marital status, address for communication capital லெட்டர்ஸில் கொடுக்கணும். அதே மாதிரி phone number, email ID, educational குவாலிஃபிகேஷனோட documents, supporting documents, xerox காப்பீஸை நீங்கள் வந்து அப்லோட் இதில் வந்து சப்மிட் பண்ணணும். அதேமாதிரி அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனும் என்ன இருந்ததுன்னா கொடுக்கணும். நீங்கள் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நேம் ஆஃப் the organisation, அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துடணும். எதுலேருந்து இது வரைக்கும் ஒர்க் பண்ணீங்க எல்லாத்தையும் கொடுத்துடணும். அதே மாதிரி இந்த இடத்துல ஐங்கிற இடத்துல உங்களோட நேமை மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கீழே உங்களோட சிக்னேச்சர் ஆஃப் the அப்ளிகன்ட்ங்கிற இடத்துல உங்களோட சிக்னேச்சரை போட்டு டேட், பிளேஸ் இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். அது மட்டும் இல்லை, இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் யூஸ் ஆகாட்டியும் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.